அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL Broadband, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது நாம் இப்போ தற்போது நின்றிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஓலைப்பட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிப்காட் பர்கூர் அண்டு போச்சம்பள்ளி அப்படின்ற ஒரு சிப்காடு பகுதியில் தான் நம்ம இப்போ நின்றுக்கிறோம். நாம் எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்று வட்டார பகுதியில் முதல் முதல்ல வந்து பிராட்பேண்ட் சர்வீசஸ் கொண்டு வந்தது நம்ம தான் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சிப்காட் எப்போ ஓப்பன் பண்ணாங்களோ அந்த தேதியிலிருந்தே ஒரு 2-3 கம்பெனிகளுக்கு வந்து நம்ம வந்து இணையதள சேவை வந்து கொடுத்துருக்குறோம். என்னன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மினி டவராக போட்டு வயர்லெஸ் வழியாக கொடுத்துருந்தோம். ஏற்கனவே கொடுத்துருந்த ஒரு கனெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வயர்லெஸ் வழியாக டவர் ஒரு மினி டவர் அமைச்சு புதுசாக அதனுடைய வயர்லெஸ் வழியாக கொடுத்துருந்தோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா போச்சம்பள்ளியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தாண்டி இந்த இடத்துல வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக தேவை அப்படின்றதுனால ஃபைபர் வழியாக கொண்டு வந்திருக்கிறோம். அந்த ப்ராசஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது, இன்றைக்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் இந்த சர்க்கிளில் இருக்கிற பெரும்பாலான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் அதை வந்து லைக் பண்ணுற ஒரு சில கம்பெனிஸ் இருக்குது. ஒரு சில கம்பெனி பார்த்திங்கன்னா வயர்லெஸில் கேட்குறாங்க. ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இந்த இடத்துல வந்து ஒயர் கட் ஆகிடுது, அந்த மாதிரி பல ப்ராசஸ்க்காக வந்து கட் ஆகுது. அதனால் வயர்லெஸ்லேயும் கேட்குறாங்க. வயர்லெஸ்லேயும் ரன் பண்ணினுங்கிறோம். இப்போ ஃபைபர்லேயும் ரன் பண்ணுறதுக்காக அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்துச்சு. இது இந்த சைடு இருந்து சிப்காட்டில் இருக்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி கம்பெனிங்களுக்கெல்லாம் நம்ம ஃபைபர் கனெக்ஷன் வழியாக நம்ம ப்ராட்பேண்ட் கொடுக்குறத சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி நம்ம ப்ராட்பேண்டில் வந்து குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து பிளான்ஸ் இருக்குது. 300 ரூபா, 500 ரூபா, 800 ரூபா. மற்ற எந்த நெட்வொர்க் நீங்கள் போனாலும் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் எல்லாம் போட்டு மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் சேர்த்து 800 ரூபா ரேஞ்சு கொண்டு வந்துடுறாங்க. 3 மாதம் பிளான்னு, அதுக்கப்புறம் என்னென்னோ சொல்கிறாங்க. அப்புறம் ஜியோ ஃபைபரு, ஏர்டெல் ஃபைபரு, இந்த மாதிரிலாம் மற்ற நெட்வொர்க்கெல்லாம் வந்துருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்பீடு நிறைய டிராஃபிக் ஆகும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஃபைபர் வழியாக கொடுத்துருக்குறோம், குட்டி குட்டி கம்பெனிகளுக்கும் நிறைய கொடுத்துருக்குறோம். அதனால் வந்து நமது BRL ப்ராட்பேண்டை வந்து இதுக்கு மேலே நீங்கள் தெளிவாக, ஏன்னா ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணுறவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தமான அனைத்து அக்சசரிஸும் நம்ம சென்டரில் இருக்குது. கம்ப்யூட்டர் ஃபீல்டே வந்து ஒரு 15 வருஷமாக இருக்கிறதுனால நமக்கு ஃபுல்லாக அத்துப்படியாக இருக்குது. உங்களுக்கு எந்த நேரத்துலையும் சர்வீஸ் சப்போர்ட் கிடைக்கணும்னா நமது BRL broadband and BRL கம்ப்யூட்டர்ஸை contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.